வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி வந்து அட்டவணை மயிலை வெங்கடசாமியோட தொகுதி மூணு வந்து சிறப்பாக நீங்கள் எல்லாம் வந்து ஒரு கூட்டாக வந்து இது எழுத்துப்பழை நீக்கி பண்ணுனீங்க. இதில் நான் வரிசையாக பண்ணிட்டு வரேன். சில பக்கங்கள் ஏன் மஞ்சளாக இருக்குன்னா அதெல்லாம் வேறொரு, அதாவது இருபது தொகுதியிலையும் ஒரே மாதிரி தரவுகள் உள்ளதை கொஞ்சம் வடிவம் மாற்றி செய்ய வேண்டியதாக இருந்தது. அதெல்லாம் செஞ்சிட்டேன் இருபது தொகுதியிலையும். அப்போ ஏறத்தாழ எத்தனை பக்கம்னு கேட்டிங்கன்னா ஒரு இரநூத்தி இருபது பக்கம் பக்கமாக இருக்கும். மொத்தம் அந்த இருபது தொகுதியும் ஐயாயிரம் பக்கம். அதில் வந்து இரண்டாவது தொகுதி முழுமையாக வெளியிட்டுட்டோம். இதை நீங்கள் வேணும்னா இதை அழுத்தினா இந்த இடத்துல பதிவிறக்கம்னு ஒரு இது வரும். முழு நூலையும் நீங்கள் வந்து பதிவிறக்கம் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன மாற்றம் பண்ண வேண்டியதாக இருக்குது, அதனால தான் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. அதான் இல்லாட்டி அதை எடுத்துட்டோம்னா மறந்துடுவேன், அதுக்காக. சரி, இப்போ மூணாவது தொகுதியில் தான் நம்ம வந்து கூட்டாக ஒத்துழைச்சோம் பயிற்சிக்காக. இப்போ வந்து இதில் பார்த்திங்கன்னா இந்த வரிசையில் வந்து பொருளடக்கம் பகுதி இதை வந்து திறந்து பார்ப்போமே. இந்த நூலோட என்ன விவரம் இருக்குங்கிறது இதெல்லாம் அதில் புரிஞ்சிக்கலாம். இதுக்கு உள்ளார பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குறியீடுகள்லாம் நிறைய இருக்குது இல்லைங்களா? இந்த குறியீடுகள்லாம் வந்து எப்படி போடுறத வந்து கொஞ்சம் பயிற்சி உள்ளவங்களே வந்து கொஞ்சம் தடுமாறி தான், தடுமாறுன்ட்டு இல்லை, ரொம்ப நேரம் எடுத்து செய்யக்கூடிய வேலை. அப்போ நான் என்ன பண்ணினேன், முன்ன ரொம்ப சிரமப்பட்டு, ரொம்ப சிரமப்படல, ரொம்ப நேரம் ஈடுபட்டு இந்த நிரல் எழுதியிருக்கேன். உங்களுக்கு எல்லாம் முழுமையாக தமிழில் தான் இருக்கும், தமிழில் தான் இருக்கும். இது என்ன பண்ணுதுன்னா, ஒரே ஒரு வரிக்கு நான் வந்து இந்த குறியீடுகள்லாம் போட்டுட்டு மற்ற வரிக்கு நீ போட்டுன்னு சொன்னேன். அதனால் இது வந்து இந்த இடத்துல இங்கேயும் போட்டுருச்சு, இந்த பக்கத்துலேயும் போயிடுச்சு, போட்டுருச்சு. இதை வந்து நான் உங்களுக்கு நேரம் இருக்கும்போது நான் அறிமுகப்படுத்துகிறேன். எனக்கும் இது மாதிரி செஞ்சு பார்க்க பிரியமாக இருக்குது அப்படின்னா ஒரு நூலுக்கு அரை மணி நேரம் ஆகும். இப்போ மூணு நூல் முடித்தாச்சு. நாலாவது நூல் வந்து பார்ப்போம். நாலுலேயும் நான் போட்டுட்டேன். சோதனைக்காக அப்பப்போ செய்வேன், அதனால் எதுவும் ஞாபகம் இல்லை எனக்கு. அஞ்சில் நான் செய்யலைன்னு நினைக்கிறேன், செஞ்சில். அப்போ இன்னும் பதினஞ்சு நூல் இருக்குது நம்மளுக்கு. இந்த பாஞ்சு நூல் செய்ய விருப்பப்பட்டால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு வந்து அதுக்குரிய பயிற்சி தரேன். ஒரே நூலில் வந்துடாது, மறந்துடுவோம் இல்லைங்களா? அதனால் விக்கிமூலத்தை தொடர்ந்து ஈடுபடக்கூடிய எண்ணம் இருந்ததுன்னா பெரும்பாலும் இதில் இருக்க ரெண்டாயிரம் நூல் இந்த வடிவம் ரொம்ப அடிப்படையான வடிவம். சில நூலில் இந்த பொருளடக்க வரிசைன்னு இருக்கு இல்லைங்களா, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்ட்டு அது இருக்காது. சில நூலில் இருக்கும். இப்போ மூணாவது தொகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த வரிசை எண் இருக்காது இங்கே, ஆனால் அந்த உட்பிரிவுகள்லாம் இருக்கும். சில நூல்களில் பார்த்தீங்கன்னா அந்த பொருளடக்க பக்கமே இருக்காது. அப்போ மூணே வடிவம் தான். நம்ம ரெண்டு வடிவத்துக்கு நிரல் நான் எழுதிட்டேன். அது எந்த ரெண்டு வடிவம் அப்படின்னா, இந்த வரிசை எண் இல்லாததுக்கும் வரிசை எண் இருக்கக்கூடிய இது மாதிரி பக்கங்களுக்கும் நான் வந்து பைத்தான் நிரல் எழுதிட்டேன். ஆர்வம் இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்து வந்து இந்த மூணாவது தொகுதியில் வந்து நம்ம ஒன்றா சேர்ந்து பயிலரங்கு நடத்தலாம்னு பார்த்தோம். அதற்கான சூழல் தள்ளி தள்ளி போகுது. அதனால் இதை வந்து தொடர்ந்து நான் வந்து முழுமையாக வடிவம் வந்து இதை அடிப்படையாக வச்சு, இந்த பொருளடக்க பக்கத்தை அடிப்படையாக வச்சு இந்த ஒவ்வொரு தலைப்பையும் எடுத்து இப்போ எடுத்துக்காட்டாக அதை எடுத்துக்கோங்களேன். இது வடிவம் வந்து ஒரு மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வடிவம் இல்லை முகவரியில். ஏன்னா நிறைய பேர் செஞ்சதுனால வந்து நம்மளுக்கு சில பேர் வடிவம் போட்டாங்க, சில பேர் வடிவம் போடல. இதெல்லாம் நான் பார்த்து நானே கொடுக்கலான்னு அடுத்தது இருக்கேன். உங்களுக்கான பயிற்சி வரும்போது இந்த இருபது நூலில் ஏதாவது ஒரு நூல் எடுத்து நானே அணியப்படுத்தி வச்சு உங்களுக்கு நான் பயிற்சி தரலான்னு இருக்கேன். இந்த செய்தி உங்கள்கிட்ட சொல்லணும்னு பிரியப்பட்டேன். அப்போ இந்த இந்த வரிசையாக வரும்போது இந்த பொருளடக்கம் பக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதை அடிப்படையாக வச்சு தான் நம்ம வந்து இந்த பக்கத்துக்கெலாம் போய் போய் நம்ம வந்து வடிவம் தர போகிறோம். இருபத்தோரு இதுக்கும் பாருங்கள், இந்த வடிவம் இதுக்கு வரும். ஒவ்வொருத்தரும் கொடுத்தா ஒவ்வொரு மாதிரி வருது இல்லைங்களா? அது வந்து தவறுன்னு சொல்லலை. சீராக ஒரே மாதிரி இருக்கணும்னா இந்த ஒருத்தரே அந்த வடிவத்தை எடுத்துக்கிறது, முக்கிய வடிவங்களுக்கு எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். அடிப்படை வடிவம், முக்கிய வடிவம் நான் சொல்லலை. இதை செய்யணும்னு சொல்லணும்னு பிரியப்பட்டேன். நீங்கள் எதுவும் நினைக்க மாட்டீங்க நான் செஞ்சாங்கிற நம்பிக்கையோடு இந்த வேலையை தொடர்ந்து செய்ய விரும்புகிறேன். நன்றி.